இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று யாரெல்லாம் கலிமா சொல்லி இஸ்லாத்துக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அல்லது பிறப்பிலே முஸ்லீமாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, இவர்கள் அனைவர்களும் முஸ்லிம் என்ற பெயரில் உள்ளவர்கள். இவர்கள் எப்பொழுதும் முஃமின் என்ற பெயருக்கு மாறுகிறார்கள் என்று சொன்னால், எல்லோரும் முஸ்லீம்கள், ஆனால் எல்லோரும் முஃமின்கள் இல்லை. முஃமின்கள் எல்லோரும் முஸ்லீம்கள். கண்ணியமான பெருமக்களே, இந்த அடிப்படையிலே ஒரு மனிதன் முஸ்லீமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதன் எப்பொழுது முஃமினாக மாறுகிறான் என்று சொல்லி சொன்னால், அல்லாஹ்வுடைய கட்டளைகளை அன்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எங்களுக்கு காட்டி தந்த வழிமுறைகளை நாங்கள் அணு அணுவாக பின்பற்றப்படுகின்ற பொழுதோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை அழைக்கக்கூடிய பெயர் என்ன தெரியுமா? முஃமின் என்ற பெயரை அல்லாஹ் எங்களுக்கு சாட்டியிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك، فإن مع العسر يسرا، إن مع العسر يسرا، فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. صدق الله العظيم. وقال نبينا محمد مصطفى صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியத்துக்குரிய உலமா பெருமக்களே, ரயீசுல் முகத்தமீங்களே மற்றும் ஷாதுலியா தரீக்கா இஹ்வாங்களே, இங்கு நடைபெறக்கூடிய எல்லா காரியங்களையும் அல்லாஹ்வுக்காக வேண்டி கலந்து சிறப்பிக்கக்கூடிய அன்பு நிறைந்த முஃமின்களே, அல்லாஹ்வினுடைய மார்க்கமாகி இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான பெருமக்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய நாள் ஒரு ஞாயிற்றுக்கிழமை நாளாக இருக்கிறது. இந்த நாளையிலே உலகில் இருக்கக்கூடிய அனைவர்களும் அதிகமான மக்கள் எப்படி இந்த நாளை எப்படி கழிப்பது என்கிறதை பற்றி அவர்கள் பல பிளான்களை போட்டிருப்பார்கள். அதிகமானவர்கள் இன்றைய நாள் எவ்வாறு ஃபன் எடுப்பது என்கிறதை பற்றி சிலர் சிந்தித்து கொண்டிருப்பார்கள். அந்த வழியிலே தானும் கெட்டு தன்னுடைய இருக்கக்கூடியவர்களையும் கெடுக்க வைத்து அன்றைய நாளை அல்லாஹ்வுக்கு ஒரு முரணான காரியத்தில் கழிக்கக்கூடிய நிறைய மக்களை நாங்கள் பார்க்கலாம். ஒரு பீச் பக்கம் எடுத்து பாருங்கள், அல்லது ஒரு தியேட்டர் பக்கம் எடுத்து பாருங்கள்.
எங்கெங்கே உலகளாவிய ரீதியிலே நடக்கக்கூடிய எல்லா அல்லாஹ்வுக்கு மாற்றமான காரியங்களை கொஞ்சம் எடுத்து பாருங்கள். அந்த காரியங்களிலே நிச்சயமாக அதிகமான பேர் பங்கெடுத்து கொண்டிருப்பார்கள். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை புகழ்ந்து அவனை திக்ரு செய்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அவர்களால் எங்களுக்கு தரப்பட்ட இஸ்லாத்தை பற்றி பேசக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் எங்களுக்கு நசீபாக்கி இருக்கின்றான் என்று சொன்னால் எங்கள் மீது அல்லாஹ் இரக்கம் உள்ளவனாக இருக்கிறான் என்கிறது தான் என்னுடைய அர்த்தம். கண்ணியமான பெருமக்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று யாரெல்லாம் கலிமா சொல்லி இஸ்லாத்துக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அல்லது பிறப்பிலே முஸ்லீமாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ இவர்கள் அனைவர்களும் முஸ்லிம் என்ற பெயரில் உள்ளவர்கள். இவர்கள் எப்பொழுதும் முஃமின் என்ற பெயருக்கு மாறுகிறார்கள் என்று சொன்னால், எல்லோரும் முஸ்லீம்கள், ஆனால் எல்லோரும் முஃமின்கள் இல்லை. முஃமின்கள் எல்லோரும் முஸ்லீம்கள். கண்ணியமான பெருமக்களே, இந்த அடிப்படையிலே ஒரு மனிதன் முஸ்லீமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதன் எப்பொழுது முஃமினாக மாறுகிறான் என்று சொல்லி சொன்னால், அல்லாஹ்வுடைய கட்டளைகளை அன்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எங்களுக்கு காட்டி தந்த வழிமுறைகளை நாங்கள் அணு அணுவாக பின்பற்றப்படுகின்ற பொழுதோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை அழைக்கக்கூடிய பெயர் என்ன தெரியுமா? முஃமின் என்ற பெயரை அல்லாஹ் எங்களுக்கு சாட்டியிருக்கிறான். எனவே முஸ்லீம்கள் எல்லோரும் முஃமின்கள் இல்லை, முஃமின்கள் உள் அனைவர்களும் முஸ்லீம்கள் என்கிறதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அவ்வாறாக இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கட்டத்தில் சொல்லி காட்டுகின்றார்கள், லா யுமினு அஹதுக்கும், உங்களில் ஒருத்தர் முஃமினாக மாட்டார். எதுவரை தெரியுமா? ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வவலதிஹி வன்னாசி அஜ்மஈன். நான் அவனது உள்ளத்தில் அவனை ஈண்டெடுத்த பெற்றோர்களை விட, அவனால் பெறப்பட்ட பிள்ளைகளை விட, உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களையும் விட, உலகில் இருக்கக்கூடிய எல்லா வஸ்துக்களையும் விட நான் அவனது உள்ளத்தில் மஹப்பத்துடையவன் ஆகும் வரை அவன் முஃமினாக முடியாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். கண்ணியமான பெருமக்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, முஃமின்கள் என்ற கூட்டத்தில் இந்த கூட்டம் அடைந்திருக்கிறது. இது போன்ற மஜ்லிஸுகளிலே, இது போன்ற அமல் இபாதத்துகளிலே யாரெல்லாம் உலகளாவிலிருந்து கலந்து கொள்கிறார்களோ அவர்கள் அனைவரும் முஃமின்களாக இருக்கிறார்கள். சரி, நாங்கள் முஃமின் என்ற அடிப்படையிலே பெற்றோர்களாகிய நாங்கள் இந்த மஜ்லிஸுக்கு வருகிறோம், கலந்து கொள்கிறோம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை பாடுகிறோம், அல்லாஹ்வை பற்றி சிந்திக்கிறோம், திக்ர் செய்கிறோம். இதே நேரத்தில் எங்களுக்கு இரக்கம் உள்ள குழந்தைகளாக தந்திருக்கக்கூடிய அன்பு செல்வங்கள், அன்பு குழந்தைகள் எங்கே இருக்கிறார்கள்? கொஞ்சம் நீங்கள் உங்கள் நெஞ்சிலே கரம் வைத்து பாருங்கள். என்னுடைய குழந்தை என்று இன்றைய நாள் எதை செய்து கொண்டிருக்கிறார்?
ஆக கண்ணியமான பெருமக்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் மாத்திரம் அமல் செய்வது கொண்டு, நாம் மாத்திரம் அமலை முடிப்பது கொண்டு இல்லாமல் இந்த பிச்சலம் தொடர வேண்டும். இதனைத்தான் எங்களுக்கு காட்டித்தரப்பட்டிருக்கிறது. நம்முடைய குழந்தைகளை, பிள்ளைகளை நாங்கள் இழுத்து கொண்டு வர வேண்டும். எங்களுக்கு முன்னால் வாழ்ந்து மரணித்து மூத்தாகிவிட்ட சில சகோதரர்களை பாருங்கள். அவர்கள் இருக்கும் வரை ஹதராவுடைய மஜ்லிஸுகளில், திக்ருடைய மஜ்லிஸுகளுக்கு அவர்கள் சமூகம் தந்து இதனை ஊக்குவித்து வளர்த்து விட்டார்கள். இன்று அவர்களுடைய பிள்ளைகளுடைய நிலைமையை பாருங்கள். இந்த பக்கம் கூட ஏறிட்டு பார்க்கிறார்கள் இல்லை, இதனை கூட சரிகாணுகிறார்கள் இல்லை. எந்த அளவுக்கு என்று சொல்லி சொன்னால், எங்கள் வாப்பாவின் பெயரில் நீங்கள் குர்ஆன் ஓத வேண்டாம், அது போய் சேர மாட்டாது என்று பிள்ளை சொல்லுகிற அளவுக்கு கூட, இது என்னிடம் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை தான் சொல்லுகிறேன், சொல்லுகிற அளவுக்கு கூட நம்முடைய தரீக்காவை சார்ந்த பெற்றோருடைய பிள்ளைகள் வளர்க்கப்பட்டிருக்கிறார்கள் என்று நாங்கள் பார்க்க வேண்டும். கண்ணியமான பெருமக்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்திலே ஒரு உண்மை முஃமினாக நாங்கள் வாழ வேண்டும் என்றிருந்தால் நிச்சயமாக நாங்கள் எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் எங்களை பெற்றெடுத்த தாய் தந்தையரை விட, நம்மால் ஈன்றெடுக்கப்பட்ட குழந்தைகளை விட, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வஸ்துக்களையும் விட, எல்லா மனிதர்களையும் விட அவர்களை நேசிக்காத வரையில் நிச்சயமாக ஒவ்வொரு யாருமே உண்மை முஃமினாக விட முடியாது. ஆக கண்ணியமான பெருமக்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரபியுல் அவ்வல் மாதம் வந்து விட்டால் நாங்கள் எல்லோரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி புகழ் பாடுகிறோம், அவர்கள் எங்களுக்கு தரப்பட்ட மார்க்கத்தை பற்றி பேசுகிறோம், அவர்கள் பட்ட கஷ்டங்களை பற்றி பேசுகிறோம், துன்பங்களை பற்றி பேசுகிறோம். ஆனால் எங்கள் வாழ்க்கையிலே எது இருக்கிறது எது இல்லையோ அல்லாஹு ஆலம். கண்ணியமான பெருமக்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நீண்ட நேரம் பேசுவதற்கு உண்டான நேரம் இல்லை. நாங்கள் உண்மையாக முஃமினாக வாழ வேண்டும் என்றிருந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்றைய நாள் எங்களுக்கு எவ்வாறு இந்த சந்தர்ப்பத்தை உருவாக்கி தந்திருக்கிறானோ, இந்த சந்தர்ப்பத்தை அல்லாஹ் எங்களுக்கு எவ்வாறு ஏற்படுத்தி தந்திருக்கிறானோ, அதுபோன்று பல மஜ்லிஸ்கள் நடைபெற்று கொண்டே இருக்கும். உலகம் அழியும் வரை, நம்முடைய உயிர் இருக்கும் வரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ் பாடுவோம், கொண்டாடுவோம், மகிழ்வோம். அவர்களால் எங்களுக்கு காட்டித்தரப்பட்ட உன்னதமான சத்திய மார்க்கத்தை எடுத்து நடப்போம். புகழ் பாடுவது கொண்டு தொழாமல் இருக்க மாட்டோம். புகழை புகழ்ந்து கொண்டு ஜக்காத்து கொடுக்காமல் இருக்க மாட்டோம். அல்லாஹ்வை திக்ரு செய்து கொண்டு நோன்பு பிடிக்காமல் இருக்க மாட்டோம். அப்படியான கூட்டங்கள் அல்ல. கண்ணியமான பெருமக்களே, அல்லாஹ் எதை எங்களுக்கு ஏவினானோ, அத்தீஉல்லாஹ வ அத்தீஉ ரசூல், அல்லாஹ்வுக்கும் வழிபடுங்கள், அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் வழிபடுங்கள். அல்லாஹ் குர்ஆனில் எங்களுக்கு வஹி மூலம் சொல்லி காட்டுகிறான். எனவே அல்லாஹ்வுக்கும் வழிபடுவோம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் வழிபடுவோம். இன்றைய மாதம், நாம் இப்போ இருக்கக்கூடிய மாதம், அவர்களுடைய பேரப்பிள்ளை உலகிலே அல்லாஹுவை நிலைத்து இருக்கக்கூடிய அந்த ஒரு காலகட்டத்தை உருவாக்கியவர்கள், பல லட்சோபக்கணக்கான மக்களை இஸ்லாத்திற்குள் ஈன்றெடுத்தவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரப்பிள்ளை.
முஹீதீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய மாதத்தில் நாங்கள் இருக்கிறோம். அவர்களுடைய இந்த அவர் சிறிய பிராயத்திலே அவர்களுடைய உள்ளத்திலே அல்லாஹுடைய யக்கீனை வளர்ப்பதற்காக வேண்டி தன்னுடைய தாயார் செய்த காரியம் என்ன தெரியுமா? ஒரு நாள் முஹீதீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய தாயிடத்திலே உம்மா பசிக்கிறது உணவளியுங்கள் என்று கேட்கப்பட்ட பொழுதோ தாய் என்ன சொன்னார்கள் தெரியுமா? தாயிடத்தில் ஏன் உணவு கேட்கிறீர்கள்? உம்மாவா உங்களுக்கு உணவு தரக்கூடியவர்கள். 2 ரக்காத்துகள் தொழுது விட்டு அல்லாஹ்விடத்திலே சென்று உணவை கேளுங்கள் என்று சொல்லப்பட்ட பொழுது ஓதுல்லால முஹீதீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சின்ன பிள்ளை, அவர்கள் போய் தக்பீர் கட்டுகிறார்கள், 2 ரக்காத்துகள் தொழுகிறார்கள், அல்லாஹ்விடத்தில் உணவை கேட்கிறார்கள். தாயார் செய்த காரியம் என்ன தெரியுமா? சமைத்த உணவை ஒரு பீங்கானில் போட்டு பக்கத்து பின்னால் வைத்து விடுவார்கள். சலாம் கொடுத்து துவாவை முடித்துவிட்டு பார்ப்பார்கள், சாப்பாடு சமையல் இருக்கும். அப்ப நினச்சிக்கோ, அல்லாஹ் எனக்கு உணவு அளித்து விட்டான். இது பல நாட்களாக நடந்து கொண்டு செல்கிறது. ஒரு நாள் தாயாருக்கு அவசர தேவைக்காக வீட்டை விட்டு வெளியே போய்விட்டார்கள். இப்பொழுது சென்ற தாய் யோசிக்கிறாள், மகனுடைய பசிக்கக்கூடிய நேரம் சாப்பாடை தேடுவாரே, உணவை தேடுவாரே, எப்படி நான் இவனுக்கு சாப்பாடு அளிக்கிறது? இவன் தொழுது விட்டு சலாம் கொடுத்து பின்னால் திரும்பி பார்த்தால் உணவில்லாவிட்டால் அல்லாஹு பொய் என்றிடுவானோ, அல்லாஹுடைய யக்கீன் இவனுக்கு எந்த அளவு மாற்றமாகும் என்று பயத்தில் தாய் அவசரமாக ஓடி வருகிறார்கள். நேரம் தாண்டி விட்டது. பிள்ளை வீட்டுக்குள் வந்து பார்க்கின்ற பொழுது வளமை போன்று பீங்கானை கழுவி கொண்டிருக்கிறார் சாப்பிட்டு விட்டு. அன்றைய நாள் யார் சாப்பாடு அளித்தது? கண்ணியமான பெருமக்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பிள்ளையுடைய யக்கீனுக்கும் ஈமானுக்கும் எல்லாவற்றுக்கும் சக்தியுடைய ரஹ்மான் அல்லாஹ் என்று அந்த பிள்ளைக்கு உணவை கொடுத்தான். தாய் கேட்கிறாள், மகனே, இந்த உணவு உங்களுக்கு எங்க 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 எப்படி நீங்கள் சாப்பிட்டீர்கள்? எந்த நாளும் உணவளிக்கிய அல்லாஹு தான் எனக்கு உணவளித்தான் என்று அவர்கள் பதில் சொல்கிறார்கள். கண்ணியமான பெருமக்களே, நான் எதை சொல்ல வருகின்றேன் என்று சொன்னால், நம்முடைய பிள்ளைகளையும் யக்கீனை ஈமானுடைய அடிப்படையிலே வளர்க்க வேண்டும். உலகத்தில் அவன் பெரிய பட்டதாரியாக இருக்கலாம், அவன் பெரிய லோ படித்தவனாக இருக்கலாம். நான் சில லோயர்களுடன் ஒரு கட்டத்தில் நான் அவர்களோடு சில மசூராக்கு சென்ற பொழுது உலு செய்ய தெரியாத லோயர்களை கண்ணால் பார்த்திருக்கிறேன். ஆனால் உலகத்திலே பெரிய படிப்பு படித்தவர்கள் அவர்கள் கை கழுகுகின்ற பொழுது ஓரளவு தான் உயர்த்தியிருந்தார்கள். இந்த அளவோடு கையை கழுவுறது நிறுத்தி விட்டார்கள். காலிலே ஷூ இருந்தது, காலை கழுவவில்லை, தொட்டு விட்டு இப்படின்னார்கள். இந்த சட்டம் எங்க படித்தார்கள்? உலக சட்டத்தையே படித்து வைத்திருக்கிறார்கள், மார்க்க சட்டத்தை அப்படியே அவர்கள் பிரயோசனமற்றதாக்கி வைத்திருக்கிறார்கள். கண்ணியமான பெருமக்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலக படிப்புகளோ உலக அறிவுகளோ எங்கள் ஆகிராவுக்கு வந்து சேர மாட்டாது.
எதை நாங்கள் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்குமாக வேண்டி இஹ்லாஸாக செய்கிறோமோ அந்த ஒரு அமல் தான் அல்லாஹ்விடத்திலே நாளை வஃபாத்துக்கு பின்னால் கபூரிலே வந்து சேரப்போகின்றது என்கிறதை ஆழமாக நாங்கள் அறிந்து கொள்வோம். அல்லாஹ் எங்களுக்கு குழந்தை செல்வத்தை தந்தான், பாக்கியத்தை தந்தான், அல்லாஹ் குழந்தைகளை பெற்றிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை தந்தான். அதே குழந்தையை நீ எப்படி வளர்த்தாய் நாளைக்கு அல்லாஹ் கேட்கப் போகின்றான். குல்லுக்கும் ராயின் வக்குல்லுக்கும் மஸ்ஊல் அன் ரஇய்யத்திஹி, அவனுடைய மேய்ப்பை பற்றி அல்லாஹ் கேட்கப் போகிறான். நிச்சயமாக கேட்கப்படும். அந்த கேள்வி பதிலளிக்காமல் எங்களால் முடியாது, அந்த இடத்தை நகர முடியாது. எனவே கண்ணியமானவர்களே, செய்யக்கூடிய எல்லா காரியங்களுக்கும் பின்னால் கேள்வி கணக்கு இருக்கிறது என்கிறதை ஒவ்வொரு நிமிடமும் நினைத்து நாம் அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் பொருத்தமுள்ளவர்களாக்கிக் கொள்வோம். எங்கள் வாழ்க்கையிலே நாம் செய்யக்கூடிய திக்ருகளுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தில் தரக்கூடிய கூலிகளை பார்த்து சொர்க்கம் கிடைத்ததுக்கு பின்னால் நாங்கள் கவலைப்படுவோம். சொர்க்கம் கிடைத்ததுக்கு பின்னால் யாருக்கா கவலை வேண்டுமா? ஆனால் கவலைப்படுவோம். திக்ருடைய அந்தஸ்துகளை அங்கு அல்லாஹ் எப்படி கொடுத்திருக்கிறானோ அதனை பார்த்து உலகத்தில் அநியாயமாக காலத்தை கழிச்சிட்டேனே, அநியாயமாக நேரத்தை வீணாக்கிட்டேனே, கொஞ்சம் இன்னும் திக்ரு செய்திருக்கலாம் என்று மனிதன் சொர்க்கத்தில் கவலைப்படுவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சுவனம் கிடைத்ததுக்கு பின்னால் கவலைப்படுவா இருந்தால் திக்ருக்காக வேண்டி கவலைப்படுவான். கண்ணியமான பெருமக்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கிடைத்திருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இது ஒரு சந்தர்ப்பம், அல்லாஹ் திக்ரு செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். நீங்கள் அல்லாஹ் திக்ரு செய்கிறீர்கள், அல்லாஹ்வுக்காக உங்கள் நேரத்தை இங்கே கழிக்கிறீர்கள், அல்லாஹ் உங்களுக்கு உணவையும் ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறான். எனவே கண்ணியமான பெருமக்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் எல்லா மஜ்லிஸ்களையும் கலந்து கொள்வோம். விசேஷமாக குறிப்பாக எங்கள் பிள்ளைகளுக்கு இந்த வழிகளை நாங்கள் காட்டிக் கொடுப்போம். ஹக்கான வழி இதுதான், நேரான வழி இதுதான் என்றதை அவர்களை ஆகிராவின் பக்கம் வளர்த்து வார்த்திருப்போம் இன்ஷா அல்லாஹ். அதுக்குண்டான அமைப்பை செய்து கொள்வதற்கு எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வாய்ப்பளிப்பானாக, எங்களுடைய பாவங்களை மன்னிப்பானாக. இவ்வளவு நேரம் செய்த இந்த திக்ரை அல்லாஹ் கபூல் செய்து கொள்வானாக. இதன் மூலம் எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய வெகுமதிகளை கொண்டு எங்கள் நோய்களை அல்லாஹ் லேசாக்குவானாக. பொல்லாத கொடிய கெட்ட நோய்கள் எதுவுமே அல்லாஹ் தந்து விடாம எங்களை பாதுகாப்பானாக. எங்கள் பெற்றோர் நோய்கள் அல்லாஹ் லேசாக்குவானாக. யாரெல்லாம் கபூரிலே வாழ்ந்து கொண்டிருக்க அவருடைய கபர்கள் சுவன பூஞ்சோலை ஆக்குவானாக. எம்மலால் தாங்கிக் கொள்ள முடியாத பொல்லாத கஷ்டமான எந்த நோயும் அல்லாஹ் தராமல் இன்று செய்த திக்ரை மூலமாக அல்லாஹ் எங்களுக்கு தூரமாக்கு. நாம் அறியாமல் உடம்புக்குள்ளே பல நோய்கள் இருக்கும் யா அல்லாஹ். அந்த நோய்களிலிருந்து நீங்கள் யா அல்லாஹ் எங்களை லேசாக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ் கடைசி வரை சுஜூது செய்து தொழக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கி தந்துடியா அல்லாஹ். எங்கள் துஆக்களை ஏற்றுக்கொள்வாயாக. எந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நாங்கள் தூதராக ஏற்றிருக்கிறோமோ, அவர்கள் பேரப்பிள்ளைகளுடைய இந்த மஜ்லிஸ்கள் நாங்கள் நடத்தினோமோ, அவர்களை புகழ்ந்தோமோ பாடினோமோ, அந்த நேத்தின் பரக்கத்தை கொண்டு அதன் பொருட்டால் யா அல்லாஹ் இந்த சிறிய துஆக்களை இந்த ஏழை மக்களை கபூல் செய்து கொள்வாயாக. வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Allah ya Habib Allah, ya Rasul Allah, ya Habib Allah, ya Rasul Allah, ya Habib Allah, ya Rasul Allah, يا حبيب الله، صلوات الله بكل فم تغشى هادي خير أمم، ورضا الله مع كرم للشيخ محمد الفاسي. رب فامنحنا بحرمته وعلى المختار وسيمته، أحلى اللهم على شرعه وأذقنا كأس محبته، وارزقنا خاتمة حسنى، وأمتنا بعد زيارته، وبجاه رسول الله أجب دعوانا ارحم.
عزته القطب المدد أبي الحسن تاج الأخيار بحضرته وبأهل السلسلة الذهبية والعرفاء وخليفته القطب العارف قدوتنا
شيخ محمد الفاسي، صلوات الله بكل فم تغشى الهادي خير أمم، ورضا الله مع كرم للشيخ محمد الفاسي. دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام، وآخر الحمد لله رب العالمين. اللهم صل وسلم وبارك عليه.